இப்ப மூணாம் வசனம் நாலாம் வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
அந்நாளிலே நான் எருசலேமை சகல ஜனங்களுக்கும் பாரமான கல்லாக்குவேன்.
ம் சகல ஜனங்களுக்கும் பாரமான கல்லாக்குவேன்,
அதை கிளப்புகிற யாவரும் சிதைக்கப்படுவார்கள்.
அதை கிளப்புகிற யாவரும் சிதைக்கப்படுவார்கள்.
பூமியிலுள்ள ஜாதிகளெல்லாம் அதற்கு
நல்லா கவனிங்க, பூமியில் உள்ள ஜாதிகள் எல்லாம் அதற்கு விரோதமாய் கூடி, இந்த தீர்க்க தரிசனம் அப்படியே ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல நடந்துச்சு.
அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள்.
என்னன்னு கேட்டா, எருசலேமை தலைநகராக அனௌன்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொன்ன உடனே ஐநா சபையில டூ ஸ்டேட் சொல்யூஷன், ஏற்கனவே சொன்ன இல்லையா, எருசலேமை ரெண்டா பிரிக்கணும்னு, அந்த தீர்மானத்தை உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் கொண்டு போய் போட்டாங்க. இங்க பாருங்க, உலகத்தில் உள்ள எல்லா நாடும் ஒன்றாக கூடிக்கொண்டது. அராபு, யூரோப்பியன் யூனியன், எல்லா நாடும் ஒன்னா சேர்ந்துக்குச்சு. ட்ரம்ப்பை நீங்க இதை செய்யக்கூடாது, இப்படி செஞ்சா பெரிய பிரச்சனை வரும், நீங்க பண்ணக்கூடாதுன்னு அவங்க சொல்லி ட்ரம்ப்பை எதிர்த்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தெட்டு நாடு அகைன்ஸ்டா இருந்துச்சு. ட்ரம்ப்புக்கு ஆதரவாக எட்டு பேரோ ஒன்பது பேர் தான் ஐநால இருந்தாங்க. ஸோ இந்த தீர்மானம் ட்ரம்ப்பால தீர் நிறைவேற்றவே முடியாது, எருசலேம் தலைநகரா மாறாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா மனசுல வச்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் செய்ய நினைத்ததை ஒருவரும் இந்த பூமியில தடுக்கவே முடியாது. நான் சொல்றது ஆதாம் காலத்துல இல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா டெக்னாலஜி வளர்ந்த காலத்துல சொல்றேன். இன்னைக்கு அறிவியல் வளர்ந்துருச்சு, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. இந்த காலத்துல கர்த்தர் இடைபடுகிறாரா அப்படின்னா நம்ம ஆளுங்களுக்கே அது கிடையாது. நம்ம ஆளுங்களை பொறுத்த வரைக்கும் கர்த்தருங்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா, ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி கேலண்டர் வாக்குத்தத்தம் கொடுக்குற ஆண்டவர், அவ்வளவுதான். மற்றபடி எல்லாமே இவங்களே பார்த்துப்பாங்க. நம்ம நம்ம செய்ய வேண்டியது நம்ம செய்யணும், கர்த்தர் கர்த்தர்னா எப்படின்ட்டு இவங்களே செய்வாங்க. இப்பவும் சொல்றேன், நம்ம வாழ்க்கையில அத்தனையிலையும் கர்த்தர் இடைப்பட்டா மட்டும்தான் அது நடக்கும். இப்பவும் முழு உலகத்தையும் தன் கண்ட்ரோல்ல தான் கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அதை நீங்க மறந்துடவே கூடாது. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குற தேவன்னு தானியேல் ரெண்டுல இருக்கு. அந்த தீர்க்க தரிசனம் அல்லது அந்த வார்த்தை இன்னும் நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா இப்பவும் டொனால்ட் ட்ரம்ப்பை ஜனாதிபதியா கொண்டு வந்தது அவர் தான். அன்னைக்கு ட்ரம்ப்பை கொண்டாந்த உடனே ட்ரம்ப் சொன்னாரு, எல்லாரும் எதிராக ஓட் போட்டாங்க. இப்போ ட்ரம்ப்பை கேட்டாங்க, ஐநா சபையில உங்களுக்கு எதிராக இவ்வளோ பெரிய கூட்டம் அகைன்ஸ்டா இருக்கு, என்ன பண்ண போறீங்க அப்படின்னாங்க. ட்ரம்ப் சொன்னாரு, நம்ம வேணா புது ஐநா உருவாக்கிடலான்னாரு. ட்ரம்ப் இப்படி சொன்ன உடனே இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதான் ட்ரம்ப். அதாவது நீங்க அறிவுபூர்வமான பதில் அவர்கிட்ட என்ன செய்ய முடியாது, எதிர்பார்க்கவே முடியாது. அவர் சொன்னார், புது ஐநா உருவாக்கிடுவோம்னார். அப்புறம் அமெரிக்காவுக்குன்னு ஒரு வீட்டோ பவர் இருக்கு ஐநால. அமெரிக்கா நினைச்சா ஒரு ஆள், மொத்தம் அஞ்சு நாடுகளுக்கு அப்படி ஒரு பவர் உண்டு, அதுல அமெரிக்கா ஒன்று. இவர் ட்ரம்ப் சொன்னாரு, என்னோட வீட்டோ பவரை நான் பயன்படுத்த போறேன்னாரு. வீட்டோ பவரை சாதாரணமாக பயன்படுத்த மாட்டாங்க, ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல், அப்பதான் அதை யூஸ் பண்ணுவாங்க. ட்ரம்ப் சொன்னாரு, எருசலேமை தலைநகராக மாத்துறதுக்கு நான் வீட்டோ பவரை பயன்படுத்த போறேன்னு சொல்லி பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டு இஸ்ரவேலுக்கு தலைநகராக எருசலேம் மாறிவிட்டது. அல்லேலூயா.
ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு நடக்குது கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனம். இன்னும் சொல்ல போனா மூவாயிரம் வருஷம் கழிச்சு பாபிலோன்ல சிறைப்பட்டு போனாங்க இல்லையா, அத்தோட போனதுதான். தலைநகராக எருசலேம் இல்லை. இயேசு வரும்போது கூட தலைநகராக எருசலேம் இல்லை, அது ரோமர்களுக்கு கீழே இருந்துச்சு. மூவாயிரம் வருஷம் கழிச்சு. இதுல நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், எத்தனாயிரம் வருஷம் ஆனாலும் சரி கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும், அது ஒரு நாளும் ஒளிந்து போகாது. சொன்னது கர்த்தர். பல நேரத்துல கர்த்தர் வாக்கு பண்ணிடுவார் உங்களுக்கு. அந்த வாக்கு தத்தத்தை நீங்க, வாக்குத்தத்தம் இருக்கு, யாரும் இல்லைன்னு வாக்கு பண்ணிடுவாரு. ஆனா உங்களுக்கு கொஞ்சம் நாள் செல்ல செல்ல உங்களுக்கு என்ன தோணும்? ஆண்டவர் சொன்னாரு நடக்கலையே நடக்கலையே. நம்மளை ஏன்னா நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் காலத்துல இருக்கிறோம், நமக்கு சொன்ன உடனே நடந்து முடிஞ்சிடணும் நம்மளை பொறுத்த வரைக்கும். இன்னும் ஆண்டவர் சொன்னாரு நடக்கலையே அப்படின்ட்டு ஆண்டவருக்கு குழந்தைய தருவேன்னு இன்னைக்கு சொன்னார்னா மறுநாள் காலையில தடவி பார்க்க கூடாது. அது நம்ம அப்படி நம்ம அப்படி அப்படி அப்படிப்பட்ட ஆட்கள். உடனே குழந்தை நைட் வந்திருக்குமா? இல்ல இல்ல, ஆண்டவர் சொன்னது நடக்கும். அதான் ஆபகூக் ரெண்டுல சொல்றாரு இல்லையா, மூணாம் வசனத்துல, குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டு அது தாமதித்தாலும் நிறைவேறும். அது ஒரு நாள் என்ன செய்யப்படாது, அது ஒளிந்தே போகாது. சொன்னா சொன்னதுதான். அதுக்கு ஒரு அடையாளம் உங்களுக்கு இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி எருசலேம் தலைநகராக இருக்கு. அதே ஸ்தானத்தில் அதே இடத்தில் ஒரு நகரத்தை மூவாயிரம் வருஷம் கழித்து திரும்பவும் அதே ஸ்தானத்துக்கு வரும் என்று இயேசு சொன்னார். வசனம் சொல்லுச்சு. அவர் சொன்னபடி திருப்பி அப்படியே வந்துச்சு. எருசலேம் வந்திருக்கிறது என்றால் எருசலேமின் தேவன் உங்களுக்கும் அதை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள்ல ஒண்ணு கூட ஒளிஞ்சு போகாது. உங்களுக்கு சொல்லிட்டாரா கன்ஃபார்மா நடக்கும். அவிசுவாசமே படாதீங்க. டைம் ஆகுது, அதாகுது, இதாகுது, அவருக்கு தெரியும் எப்ப எதை கொடுத்தா கரெக்டா நமக்கு இருக்கும்னு அவருக்கு தெரியும். நமக்கு ஆசை. யோசிச்சு பாருங்க, ட்ரம்ப் மாதிரி ஒரு ஆளை கொண்டாந்து எருசலேமுக்கு தலைநகரை கொண்டு வந்தார். வேற எந்த அறிவாளியை கொண்டு வந்தாலும் நடந்திருக்காது. என்ன இப்படி சொல்றீங்கன்னு கேக்குறீங்களா? ட்ரம்ப், நான் சொல்றது ட்ரம்ப் பிஸ்னஸ் மேன், அந்த அறிவெல்லாம் அவருக்கு இருக்கே. அவருக்கு இந்த பொலிட்டிக்கல் அறிவு கிடையாது, அவருக்கு அந்த பயமே கிடையாது. என்னடா நடக்கும் ஏது நடக்கும். நான் எப்போ ஒன்று ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன். நான் இப்போ கண்டுபிடிச்சது என்னன்னா, கர்த்தர் ஒரு நாட்டை ஒழிக்கணும்னா ஒரு ராஜாவை கொண்டு வந்துடுறாரு. அவங்ககிட்ட பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் நாட்டை கொடுத்துட்றாரு. அந்த நாடு மொத்தம் ஒழிஞ்சு போகுது. நான் ராஜாவை தான் சொன்னேன். அது நீங்கள் மனாசாவை வச்சுக்கலாம், நீங்கள் சிதேக்கியாவை வச்சுக்கலாம், நீங்கள் வேற யாரையாவது நினச்சிக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நான் சொல்கிறது பைபிள்ல இருந்து. அதே கர்த்தர் ஒரு நாட்டை தான் சொன்ன வாக்குத்தத்தை நிறைவேற்றணும்னு முடிவு பண்ணார்னா யாரை வேணாலும் கொண்டு வந்து நிறைவேற்றுவார். அதுக்கு உதாரணம் தான் ட்ரம்ப். கரெக்டாக கொண்டாந்து எருசலேமை பாருங்க. எருசலேம் மாதிரி அதை விட பெரிய பட்டணம் நினிவே இருக்கு, பாபிலோன் இருக்கு, தீரு இருக்கு. இன்னைக்கு ஒரு பட்டணமும் கிடையாது.
எல்லாம் தண்ணியில் மூழ்கி போச்சு, ஒன்றும் இல்லாமல் போயிருச்சு. அதோட கம்பேர் பண்ணால் எருசலேம் ஒன்றும் இல்லை. ஆனால் அவைகளை கவிழ்த்து போடுவேன்னு சொன்ன ஆண்டவர் கவிழ்த்து போட்டாரு. இதை திருப்பி கொண்டு வருவேன்னு சொன்ன ஆண்டவர் திருப்பி கொண்டு வந்தாரு. அவருக்கு கட்ட இடிக்கவும் தெரியும், அவருக்கு கட்டவும் தெரியும். அந்த தேவன் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவ்வளவுதான், சொன்னவர் செய்வார். வேற ஏதோ நமக்கு சுத்தி எல்லாம் வேற மாதிரி நடக்கும், வேற மாதிரி சொல்லுவாங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லிடுவார் நைட்டு, உன் சகோதரர்கள் உன்னை வணங்குவார்கள்னு. மறுநாள் காலையில் அவன் தான் கூப்பிட்டு அடிப்பான். சொன்னது ஆண்டவர் சொன்னது, இவனை நம்பிக்கையா போறான், சரி நம்மளை வணங்குவாங்க போல அப்படின்னு இருக்கிற இடத்துக்கு தேடி போனா வரான் பாறான்னு தூக்கி போட்டு அடிச்சு வித்து கிணத்துல போட்டு மறு ஊர் வேற ஊருக்கு வித்து போட்டு அங்க போய் சரி இவனுங்கிட்ட என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும்னு சொல்லி அங்க போனா அந்த அம்மா பிடிச்சி இவனை ஜெயில போட்டு அங்க உட்காந்துருக்கான். ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, உங்களை வித்து போடட்டும், தூக்கி போடட்டும், ஜெயில போடட்டும், என்ன வேணா போடட்டும், சொன்ன வாக்கு தத்தம் நிச்சயம் நடக்கும். ஒரு நாள் வரும், சொன்னதை கரெக்டா கர்த்தர் நிறைவேற்றுவார். டாக்டர்ஸ் அப்படி சொல்றாங்க, இப்படி சொல்றாங்க, அதை சொல்றாங்க, சான்ஸே இல்லைன்றாங்க அப்படிம்பாங்க. நீங்க உடனே அந்த சான்ஸே இல்லைங்கிற ரிப்போர்ட்டை வாங்கிடணும் கையில. டாக்டர் சொல்லுவாங்கல்ல, நோ சான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இப்போ அது ரொம்ப அதிகமாக குழந்தைகளுக்கு சொல்றாங்க. குழந்தை இல்லைன்னு உங்களுக்கு வாய்ப்பே இல்லை, உங்களுக்கு ஒரு என்ன என்னென்னமோ சொல்றாங்க, அந்த மெத்தட் போங்க, இந்த மெத்தட் போங்க, உனக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிம்பாங்க. அந்த ரிப்போர்ட்டை வாங்கிருங்க, எனக்கு ரிப்போர்ட் கொடுத்துருங்கன்னு வாங்கி வச்சுட்டு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் குழந்தை கொடுத்த உடனே நீங்க போய் அவங்கள பாருங்க, அந்த டாக்டர் சொல்வாரு, it's medical miracle அப்படிம்பாரு. There is no miracle in medical, only miracle in the hands of God. Miracle செய்கிற ஒருத்தர் அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. அவரால் செத்து போன கர்ப்பத்தில் பிள்ளை கொண்டு வரவும் முடியும், குழந்தையே பிறக்காத கர்ப்பத்தில் குழந்தையை கொடுக்கவும் அவரால் முடியும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க, கர்த்தர் சொன்னதை மட்டும் நம்புங்க, அது மட்டும் நூறு சதவீதம் நடக்கும். இவன் சும்மா நாலு கூகுள்ல எதையாவது படிச்சுட்டு வளருவான். இப்ப இருக்கிறவங்களுக்கெல்லாம் கர்த்தர் பேசினாரா இல்லையா, கூகுள் பேசி தெரியுது. என்னப்பா சொல்ற? கூகுள்ல பார்த்தேன். ஒரு பையன் என்கிட்ட சொன்னான், நான் எனக்கு ஒரு ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா. என்ன ப்ராப்ளம் ஓடுதுன்னு கேட்டேன். இல்லை எனக்கு என்னமோ ஓசிடி ப்ராப்ளம் என்னமோ சொன்னான். உனக்கு ஓசிடி ப்ராப்ளம் எப்படி கண்டுபிடிச்சேன்னு? கூகுளில் பார்த்தேன்னா. கூகுள் சொல்லுச்சு. கூகுள் என்ன சொல்லுச்சு? இந்த மாதிரி சிம்டம்லாம் இருந்துச்சுன்னா உனக்கு ஓசிடி ப்ராப்ளம் இருக்குன்னு. சரி அது இருக்கட்டும், உனக்கு ஏன் ஓசிடி வந்துச்சு, உனக்கு என்ன காரணம்னு. அப்போ அவன் அதுக்கு ஒரு அருமையான காரணம் சொன்னான். உலகத்திலேயே யாருக்கும் இல்லாத காரணம், ஃபுட்பால் டீமில் என்னை சேர்த்துக்க மாட்டாங்கன்னு சொன்னான். ஃபுட்பால் டீமில் சேர்த்துக்கலன்னு சொன்னோன்னே உனக்கு என்ன ஆயிடுச்சு? டிப்ரெஷன் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி ஓசிடி ப்ராப்ளம் வந்து இப்போ வந்து கூகுள் சொல்லிருச்சு உனக்கு பெரிய ப்ராப்ளம் போயிட்டு இருக்குன்னு. நம்மளெல்லாம் வீட்டிலேயே சேர்த்துக்க மாட்டேன்ட்டான்.
துரத்தி விட்டாங்க. அப்போ வராத ஓசிடி ப்ராப்ளம் இல்லையா? அறிவு பெருக்கம், நோய் பெருக்கம். ரொம்ப கூகுள் கிட்ட கேட்காதீங்க. கூகுள் கிட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லும். கர்த்தர்கிட்ட கேட்டீங்கன்னா அதை எப்படி தீர்க்கணுங்கிறதுக்கான வழியை கர்த்தர் சொல்லுவார். அல்லேலூயா. கூகுள் உங்களை துக்கப்படுத்தும், இயேசுவோ உங்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுகிற தேவன். டிஜே சங்கல் அழகா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க எப்பவுமே மெசேஜில், உனக்கு என்ன இருக்குன்னு சொல்றதுக்கு, உன்னை வேதனைப்படுத்துறதுக்கு ஊழியக்காரன் தேவையே இல்லை, அந்த ஊழி அந்த வேதனையை தீர்க்கறதுக்கு தான் ஊழியக்காரன் தேவைம்பாங்க. அதே தான் சொல்றேன், கூகுள்கிட்ட போனீங்கன்னா டிப்ரெஷன் ஆயிருவீங்க. சும்மா இருமல் இருந்தாலே உங்களுக்கு பறவை காய்ச்சல் இருக்குமோன்னு அது சொல்லும். உங்க இருமலுக்கும் பறவை காய்ச்சல் இருமலுக்கும் சம்மந்தமே இல்லை, ஆனால் சொல்லும். நீங்க சும்மா இருக்கிறவரே நினச்சிப்பீங்க நமக்கு பறவை காய்ச்சல் இருக்கு போல அப்படின்னு. அதனால நான் நான் கற்றுக்கிட்டது ஒன்று, கூகுளை பார்க்கறத விட பைபிளை பார்க்கறது நல்லது. கூகுளை அப்டேட் பண்ணணும், இதை அப்டேட் பண்ண வேணாம், ஆல்ரெடி அப்டேட்டட் வெர்ஷன். ஸோ இது உங்களை எல்லாம் செய்யும். சில ஆட்கள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், அவனை விட்டுருங்க. கையில் ஒரு ஐபேட் வச்சிருப்பான், இல்லை ஒரு ஃபோனை வச்சுப்பான், எதை எடுத்தாலும் இப்படி இப்படி இப்படிம்மா, அவனை விட்டுருங்க. சொன்னாலும் அவன் கூட வேற நாலு இங்கிலீஷ் வார்த்தை பேசுவான். இந்த பாருங்க, இந்த இந்த அந்த முட்டாள்கள் இருக்குல்ல, நான் முட்டாள்னா அந்த முட்டாள் சொல்ல, இந்த படித்த முட்டாள்கள் இருக்குல்ல, இது பல நேரத்தில் என்ன செய்யும்னா அந்த கூகுளை படிச்சுட்டு வந்து தாட்டு போட்டுன்னு பேசுவான், அதுக்கு விசுவாசமே இருக்காது. பாருங்க, சயின்ஸ் என்ன சொல்லுதும்பா, சயின்ஸுக்குன்னு வெளியே ஒருத்தர் இருக்கிறாரு, சயின்ஸ் உலகத்தில் உண்டானது, பூமிக்கு வெளியே ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் இந்த உலகத்தையே உண்டாக்கினவர், அவர் எல்லாத்தையும் மாற்றி அமைக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதனால எந்த ஒரு காரியமும் மண்மேடாயிருச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, இனிமே சான்ஸே இல்லை, யார் வேணா சொல்லட்டும், கர்த்தர் சொல்லாத வரைக்கும் உங்களுக்கு முடிவு என்பதே கிடையாது. அதை மீண்டும் உயிர்ப்பிக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு என் ஊழியத்தில் ஆண்டவர் ஒன்று தான் சொல்லி கொடுத்தார், ஒரே ஒரு காரியம். மறிச்சு சில நிமிஷம் சில மணி நேரம் தான் ஆயிருந்துச்சு, யவீருவின் மகள் கர்த்தர் உயிரோடு கூடி எழுப்பினார். பண்ணார் இல்லையா? அடுத்து ரெண்டு ரெண்டு நாள் தான் ஆயிருந்துச்சு, யா மறுநாள் தான் ஆயிருந்துச்சு, நாயின் ஒரு விதவையின் மகன், அவனையும் உயிரோடு கூடி எழுப்பிட்டார். செத்து நாலு நாள் ஆகி நாரி போச்சு, லாசரையும் உயிரோடு கூடி எழுப்பிட்டார். செத்து உலர்ந்த எலும்பா பல நூற்றாண்டு ஆயிடுச்சு, அதையும் உயிரடைய பண்ணி உட்கார நிற்க வச்சிட்டார். அப்ப தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஒரு சில நிமிஷத்துல இருந்து பல நூற்றாண்டானாலும் சரி, மீண்டும் உயிரோடு கூட கொண்டு வந்து நிற்க வைப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. சொன்னான்னா சொன்னதுதான், நாம மறந்துட்டாலும் அவர் மறக்கவே மாட்டார். அல்லேலூயா. நம்ம கண்ணுக்கு முன்னாடி எருசலேம் மீண்டும் வந்துவிட்டது, தலைநகராய் மாறிவிட்டது. சகரியா பனிரெண்டு மூன்று முதல் ஆறு வசனங்கள், அதில் தான் நீங்கள் நானும் இருக்கிறோம். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடக்கிற சம்பவம். சகரியா பனிரெண்டு மூணுல இருந்து ஆறு வரைக்கும் கர்த்தர் சொன்னபடி துல்லியமாய் தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.